பசியும் அவசரமும் இருக்கு. நண்பர் அர்ஷத் என்னை கூப்பிடும்போது கொஞ்சம் க ஹபீபி படத்தோடைய இறுதிக்கட்ட வேலைகள் இருக்கும். வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் இல்லையே அப்படின்னா, அப்புறம் நானாக என்னுடைய ப்ரெசன்ஸ் ஏதாவது இருக்கட்டும், வந்து அங்கே பேசக்கூடிய முக்கியமான ஆளுமைகளுடைய உரைகளை கேட்குறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அது இருக்கும். நான் ஒரு என்னோடய ப்ரெசன்ஸு நாங்கள் இருக்கட்டும், நான் வரேன்னு அவர்கிட்ட சொன்னேன். சீர்மை பதிப்பகம் இந்த விழாவை முன்னெடுப்பதில் ரொம்ப நிஜமாகவே வந்து சந்தோஷப்படுறேன். அவங்களுக்கு பாராட்டுகள். ஏன்னா வந்து சீர்மையுடைய பதிப்பகத்துடைய சமீப காலங்களில் பதிப்புத்துறையில் ரொம்ப முக்கியமான டைட்டில்ஸ், ரொம்ப நேர்த்தியான அட்டைப்படம், நேர்த்தியான புத்தக உருவாக்கம் அப்படின்னு சர்வதேச தளத்துக்கு புத்தகங்களை உருவாக்கிட்டு ரொம்ப பிரமாதமான டைட்டில்ஸ். நமக்கே யோசனை, எங்கேருந்து இந்த டைட்டில்ஸ் அவங்க பிடிக்கிறாங்க, எப்படி இதை டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, எவ்வளோ பேர் இதில் வேலை பார்க்குறாங்கிற மாதிரி ரொம்ப பிரமிப்பை தரக்கூடிய ஒரு பதிப்பகமாக பார்க்குறேன். இப்போ சினிமாவில் எப்படி எல்லா காலகட்டத்திலையும் முதலீட்டாளர் முதலீட்டாளர்களா, தயாரிப்பாளர்களா, நடிகர்களா, இயக்குநர்கள் சினிமாவில் எப்படி இஸ்லாமியர்கள் எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்கிறாங்களோ அதே மாதிரி பதிப்புத்துறையிலையுமே இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறாங்க வந்து. ஆனால் இப்போ பாலுமகேந்திரா ஊட்டிக்கு ஒரு கதையை எடுத்துகிட்டு போவார். ஆனால் ஊட்டியுடைய கதையை வந்து ஒரு கடைசி வரைக்கும் சொல்லலை வந்து. அது மாதிரி பதிப்புத்துறையில் வந்து சினிமா மாதிரி தான் எல்லா சினிமாவும். இப்போ என்னையும் சேர்த்து இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினர்கள் அறுபத்தி ரெண்டு பேர் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறோம் வந்து. இப்போ அது ஒரு பெரிய கதை. அது வந்து இப்போ நான் ஒரு வாழ்த்துறையை மட்டும் பகிர்ந்துட்டு போகலான்னு பார்த்தேன். முன்னாடி பேசினேன் ரொம்ப பிரமாதமான உரை. இது வரைக்கும் சமீபத்தில் கேட்ட எனக்கு முன்னாடி பேசின உரைகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான உரைகளாக நான் வந்து நினைவில் குறிப்பெடுக்கக்கூடிய உரைகளாக இருக்குது. தோழர் சுகுணா துவார் அவர் வந்து ரொம்ப அழகாக சொன்னார். ஏன் வந்து இந்த சங்கிகளுக்கு, சனாதனவாதிகளுக்கு இந்த இஸ்லாம் மார்க்கம் ஏன் எப்போவுமே வந்து ஒரு பயம் அச்சுறுத்தக்கூடிய மார்க்கமாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக டீட்டெயிலாக சொன்னார். எல்லாரையும் தனதாக்கி கொண்ட சங்கிகளுக்கு இஸ்லாத்தையும் நபியையும் இங்கே இருக்கக்கூடிய யாரையுமே தனதாக்க முடியாது. அதனால் அவர்களுக்கு எப்பவுமே வந்து இஸ்லாம் இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய அரசியலுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு பிரிவினராக தான் இருக்காங்க. அதனால் அவர்கள் அரசியல் செய்வதற்கு கடைசி வரைக்கும் அவர்கள் எதிரிகளை வந்து இஸ்லாமியர்களாக கட்டமைச்சிட்டே இருப்பாங்க வந்து, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதன் பிறகு பேசிய நண்பராகட்டும், காட்சி ஊடகம் கலை இலக்கியத்துடைய பங்களிப்பை பற்றி ரொம்ப அழகாக சொன்னார். ஆனால் அதை பற்றி ஒரு நீண்ட நெடிய உரையாடலை நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்குது. நேரம் குறைவாக இருக்கிறதுனால அது இந்த இந்த ஹபீபி படத்துக்கு முன்னாடியும் சரி, ஹபீபி படத்துடைய உருவாக்கத்தில் உருவாகிக்கக்கூடிய அனுபவங்கள் வழியாகவும் கிட்டத்தட்ட ஒரு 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 பத்து மணி நேரம் உரையாட முடியும் வேண்டும் அந்த அனுபவங்களை வந்து. அவ்வளோ அனுபவங்கள் இருக்குது வந்து. இப்போ இங்கே நண்பர் சொன்னார், இஸ்லாமிய பேங்க்னு வந்து இங்கே ஒரு இஸ்லாமிய போஸ்டரே உருவாக்க முடியாது வந்து. இப்போ இந்த உரையை நிகழ்த்திட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான இஸ்லாமிய மூத்த நடிகர் அவருடைய முகநூல் பக்கத்தில் வந்து மிலாடி நபி எப்படி நடத்தப்படணுங்கிற அறிவுரையை சொல்லி அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் ஏன் ஒரு முஸ்லீம் படம் நடிக்கவே இல்லை அப்படின்னு வந்து. அதனால் இங்கே நிறைய பேர் சொல்லலை சுல்தானாவும் செயலில் சைத்தானாக தான் இருப்பாங்க வந்து வந்து அது ஒரு பெரிய விஷயம். அதனால் இங்கே நாங்கள் கலை பண்பாட்டு தளத்தில் வந்து முதல்ல பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டியதே கலை பண்பாட்டு தளத்துக்குள்ளே வரக்கூடிய இஸ்லாமியர்களை தான் வந்து பொலிட்டிசைஸ் பண்ண வேண்டியிருக்கு வந்து. அது ஒரு பெரிய கசப்பான அனுபவங்கள். பிறகு வந்து எனக்கு முன்னாடி பேசக்கூடிய தோழர் வன்னியரசு கற்கரையை ரொம்ப அழகாக குறிப்பிட்டு சொன்னார். வந்து கற்கரையை பற்றின ஒரு பெரிய ரிசர்ச் இருக்கிறேன், கற்கரையை பற்றின ஒரு படம் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்கான திரைக்கதையை உருவாக்கிட்டு இருக்கிறோம். விசிகா வந்து அண்ணன் தலைவர் திருமா அவர்கள் வந்து இஸ்லாமிய சிறுபான்மை அரசியலுக்கு எவ்வளோ முக்கியமான பங்களிப்புகளை செஞ்சிட்ருக்காருங்கிறது வந்து ரொம்ப வரலாற்று பூர்வமாக நிரூபணமாயிட்டு கூடிய ஒரு விஷயம். தோழர் வன்னியரசு அவருடைய உரையும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இங்கே வந்து மீலாது நபி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஈதுல் ஃபத்ரோ ஈதுல் அல்கா மாதிரியான இரண்டு விழாக்களை தான் நமக்கு வந்து இது காட்டியிருக்காங்க. வேறு விழாக்களே இல்லைன்னு கூடுமா கூடாதாங்கிற ஒரு விவாதம் தொடர்ந்து வந்து காலங்காலமாக அங்கே உருவாக்கப்பட்டுட்டு இருக்கு வந்து. இப்போ இன்னைக்கு மீலாது விழா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் வந்து எனக்கு முன்னாடி பேசின நண்பர்கள் மாதிரி சொன்னது மாதிரி பண்பாட்டு அளவில் சமத்துவம், பெண் விடுதலை, ஏன்னா ரொம்ப அழகாக சொன்னார் அந்த நண்பர் ஒருத்தர், எனக்கு முன்னாடி பேசின நண்பர் வந்து பெண் விடுதலை அருண்மொழி தோழர் அருண்மொழி ஒருவன் வந்து. இப்போ என்னுடைய படத்திலே டப்பிங் பேச வந்த ஒரு பொண்ணு வந்து படம் பார்த்துட்டே இருக்கும்போது அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்ட்டின் லூதரையும் கோட் பண்ணக்கூடிய ஒரு பெண் கதாபாத்திரத்தை கேட்ட உடனே என்கிட்ட சொன்னாங்க, ஏன் சார் கதை சுற்றுறீங்க, இப்படி ஒரு பெண் வந்து இஸ்லாம் சமூகத்திலே கிடையாது, நீங்கள் ஏன் அதை வந்து ஃபிக்ஷனாக உருவாக்குறீங்க அப்படின்னாங்க வந்து. அப்போ நான் அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், உனக்கு என்னம்மா வயது அப்படின்னு கேட்டேன். எனக்கு இருபத்தி நாலு வயது ஆகுது அப்படின்னாங்க. எவ்வளோ நாளாக டப்பிங் பண்ணிட்டு இருக்கேன்? நான் பத்து வருஷமாக டப்பிங் பண்ணிட்டு இருக்கிறேன். உனக்கு எவ்வளோ பேர் இஸ்லாம் சமூகத்து பெண் தோழிகள் இருக்கிறாங்க அப்படின்னு. எனக்கு யாருமே கிடையாது சார். என்னம்மா யாருமே இஸ்லாமிய பெண்கள் தோழிகளாகவே இல்லை, அப்புறம் இஸ்லாமிய பெண்களை பற்றின இந்த ஜட்ஜ்மெண்ட் எங்கேருந்து வருது? அப்போ தொலைக்காட்சி வழியாகவும் காட்சி ஊடகத்தின் வழியாகவும் தினசரி பத்திரிகைகள் வழியாகவும் உனக்கு ஒன்று ஃபீட் பண்ணப்படுது. அந்த ஃபீட் பண்ணப்பட்ட ஒரு புது புத்தியிலிருந்து ஒன்றை பேசுகிறீங்க. அப்போ இங்கே இங்கே என்ன இங்கே என்னவா இருக்குன்னா வந்து பொது புத்தியை வந்து ரொம்ப வலுவாக கட்டமைச்சிருக்கிறாங்க இன்றைக்கி காலகட்டத்தில். இப்போ நம்ம மீலாது நபியோட இதை பேசும்போது எப்படி இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஆளுமைகள் இருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாரும் இதில் பங்கெடுத்திருக்காங்களோ, அது மாதிரி கடந்த காலங்களில் வந்து எழுபதுகளில் கும்பகோணத்தில் நடந்த ஒரு விழாவில் வந்து கியாபி விஸ்வநாதம் வந்து கும்பகோணத்தில் ஒரு உரை நிகழ்த்துறாரு மீலாது நபியை பற்றி, விழாவை பற்றி. அவர் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே நான் வந்து அதை பற்றி பேசியிருக்கேங்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து பொட்டல்புதூர் ரவணசமுத்திரத்தில் பாரதியார் வந்து சுதேசமுத்திரத்தில் அந்த செய்தி இருக்குது, சுதேசமுத்திரன் பத்திரிகையில் வந்து பாரதியார் வந்து அங்கே இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமிய இந்து கூட்டு விருந்துங்கிற அடிப்படையில் ஒரு விழா நிகழ்த்தி அங்கே மீலாது விழாவை பற்றி பேசுகிறாரு. பெரியாரும் சரி, அண்ணா வந்து அரசியல் என்னுடைய இந்த செயல்பாடுகளுக்கு நடுவில் எனக்கு பெரிய இளைப்பாறலே மீலாது நபி மேடைகள் தான் சொல்கிறார் வந்து. இப்போ கடந்த காலங்களில் வந்து மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாமே மீலாது நபி மேடைகளை வந்து அவங்க பயன் பயன்படுத்தியிருக்காங்க. அது ஒரு பெரிய மாற்று மதத்திற்கும் இந்த மதத்தை புரிந்து கொள்வதற்குமான ஒரு பெரிய பாலமாக வந்து மீலாது நபி விழா இருந்தது வந்து. ஆனால் இடைப்பட்ட காலங்களில் வந்து அது வந்து அந்த மீலாது நபி விழாவை குறித்து வரக்கூடிய விமர்சனங்கள் வழியாக நம்ம இங்கே என்ன நிகழ்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த இதை புரிஞ்சு கொள்வதற்குல்ல, இதை புரிந்து கொள்வதற்கான வந்து அந்த சோர்ஸையே நம்ம வந்து கில் பண்ணிட்டோம் வந்து. ஸோ அது ரொம்ப முக்கியமாக இப்போ சீர்மை வந்து ரொம்ப அழகாக அந்த விழாவை நடத்துகிறீங்க. என்னென்னா வந்து இதை வந்து சமூகத்துடைய அறிவுஜீவிகளாகவும் பொதுத்தளத்தில் ரொம்ப காத்திரமாக இயங்கி இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்களை இதில் ஒருங்கிணைச்சது தான் அதில் ஒரு பெரிய விஷயம் வந்து. இப்போ இந்த விழாவை நீங்கள் இன்னும் தொடர்ந்து செய்யணும் வந்து. அடுத்த வருடம் வந்து இன்னும் நீங்கள் சிறப்பாக இன்னும் பெரிய கூட்டத்தோடு பண்ணுங்கள். நான் உங்களோட நிதி விஷயத்தில் பங்களிப்பு செஞ்சுக்கிறேன் வந்து, அதை நாங்கள் உறுதி தரேன். இன்னும் பெரிய அளவு பண்ணுங்கள். கலை நண்பர் சொன்னார், அது ஒரு பெரிய விஷயம், அதை குறித்து பேச வேண்டிய நிறைய தேவை இருக்குது வந்து. ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை வந்து. இப்போ எங்கிட்டே கேட்டிருக்காங்க, உங்களுக்கு வந்து ஒரு பொது பேரில் வந்து மீரா கதிரவனுங்கிற பேரில் ஒளிஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் ஏன் வந்து உங்களுக்கு ஒரு வந்து உங்கள் பேரை அடையாளத்தை மறைக்காமல் செயல்பட, அதில் அது ஒரு பெரிய அரசியல். உங்களுடைய அடையாளத்தை மறைக்காமல் நீங்கள் இயங்க முடியாதுன்னு கேட்டவங்க தான் ஏன் உங்களுக்கு தமிழில் ஒரு நல்ல பேர் கிடைக்கலையா, ஹபீபின்னு வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. என்னப்பா யாருப்பா நீ டூயல் ரோல் ப்ளே பண்ணுற? அப்புறம் ஒரு முக்கியமான இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியில் முக்கியமான ஒரு பிரதிநிதியே வந்து அது ஒரு இஸ்லாம் பிரதிநிதியே என்கிட்ட கேட்டார். என்ன கேட்டாருன்னா வந்து எல்லாம் ஓகே, அச்சு அசலாக அந்த வாழ்க்கையை கொண்டு வந்துட்டீங்க, மயிர் கூச்சர் இது திரையில் இதெல்லாம் பார்க்க முடியுமா சாத்தியமானலாம் நினச்சோம். ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, இது ஒரு மதசார்பற்ற கட்சியாக இருக்கிறதுனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் ஒரு மத சாயம் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அது எப்படிங்க நீங்கள் மாரி செல்வராஜை வச்சு தலித் படம் எடுத்தால் மட்டும் சமூக நீதியாக இருக்குது, இஸ்லாமிய படம் எடுத்தால் மட்டும் மத, அப்போ இந்த பார்வை இருக்கு இல்லையா? இப்போ என்ன, இப்போ நான் வந்து இந்த வாழ்க்கையை சொல்லும்போது என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன, இப்போ நான் முதல் சிறுகதை வந்து வதைன்னு ஒரு சிறுகதை எழுதினேன். அந்த சிறுகதை வந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு இருந்த ஒரு அரசியல் போதாமையில் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எழுதினேன் வந்து. பட் இங்கே இங்கே என்ன இருக்குன்னா, பொது தளத்துக்கு வரக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு பொது அடையாளத்தை விரும்பக்கூடிய, இப்போ எழுதும் போதே நிறைய பேர் எழுதுவாங்க, இஸ்லாமிய குடும்பங்களில் பெண்கள்னு எழுதுவாங்க. என்னமோ எல்லா குடும்பங்களுமே பெண்கள் நிலைமை மேலே இருக்கிற மாதிரி. அப்போ இந்த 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 விமர்சனம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து ஒரு இஸ்லாமியர் படம் எடுக்க சினிமா எடுக்க வரும்போது இங்கே என்ன இருக்குன்னா, உங்கள் அடிப்படை நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? நான் எங்கே பேசணும்?
இப்போ நீங்கள் விமர்சனங்களை தாண்டி நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க. அப்போ இஸ்லாமியர்களுக்கு இஸ் விமர்சனத்தை தாண்டி வாழ்க்கையே இல்லையா? இஸ்லாமியர்களுக்கு விமர்சனத்தை தாண்டி ஒரு படைப்பு உருவாக்கவே கூடாதா அப்படிங்கிற கேள்விகள். அப்போ என்னென்னா, பொதுவாக அங்கே இருக்க எல்லாருக்குமே வந்து அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு மிக முக்கியமான ஒரு பத்திரிகையில் தமிழ் மலையாள சினிமாவிலேருந்து தமிழில் டைட்டில் வரலான்னு ஒரு பத்து பேரை அவங்க பரிந்துரை செய்கிறாங்க. அதில் வந்து முக்கிய முக்கியமான பத்திரிகை அது வந்து. அதில் வந்து கம்மாட்டி பாட்டம் படத்துக்கு முனியாண்டி பேட்டை, அங்கமாலி டைரிஸுக்கு ஆண்டிப்பட்டி டைரிஸ்னு ஒரு பத்து பேரை சொல்கிறாங்க. அதில் எண்ணும் நின்ற மொய்தீன்கிற படத்துக்கு இவங்க என்று முந்தன் முருகேசன் பரிந்துரை செய்கிறாங்க. ஏன் என்று முந்தன் மொய்தீனா இருந்தால் தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ மொய்தீன் இந்த சமூகத்தில் இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இதை யார் எழுதுறாங்கன்னா படித்தவர்கள், ஜேர்னலிஸ்டுக்குள்ள இருக்கிறவங்க. அப்போ எல் இப்போ நீக்கமர நிறைய பேருக்குள்ளார வந்து ஒரு இஸ்லாம் படைப்போ இஸ்லாமியர்களோ இந்த சமூகத்துக்குள்ளே இல்லை, அது வெளியே அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை வந்து நண்பர் அழகாக அதை வந்து முற்போக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னார். அதான் நினைக்கிறேன் இல்லைங்களா? ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. முகமது நபி அவர்கள் வந்து பெண் விடுதலையில், சமத்துவத்தில், சகோதரத்துவத்தில், நண்பர் சொன்ன மாதிரி, அவங்க அமீன் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில், இப்படி எல்லா விதத்துலையுமே அவர் வந்து ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்காரு. அவர் வந்து எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு தலைவர் மட்டும் இல்லை, எல்லா காலகட்டத்திலையும் ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு தலைவராகவும் அவர் இருந்திருக்கிறார் அவன்கிட்ட. இப்போ அவர் வந்து தன்னுடைய காலத்தில் ஒரு சமர் செஞ்சு தான் அவர் வந்து இது எல்லாத்தையுமே முன்ன வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்த்துருக்கிறாரு. அப்போ அவர் வந்து அவருடைய பேரோ இல்லை அவர் பேரில் நடக்கக்கூடிய விழாவோ வந்து அது ஒரு பெரிய ஒரு போருக்கான ஒரு ஆயுதமாக தான் நான் பார்க்குறேன் வந்து. அதுவும் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு வெறுப்பரசியலும் வகுப்புவாதமும் ரொம்ப மேலோங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா ஒரு கார்ட்டூனிஸ்டில் ஈஸியாக வந்து ஒரு கார்ட்டூனிஸ்ட்டு தன்னோட கார்ட்டூன் வழியாக முகமது நபியை கேலி சித்திரம் வரைகிறான் வந்து ஈஸியாக வந்து முகமது நபியை குறித்து இப்போ டப்புனாலே முகமது நபி இப்போ இவ்வளோ பேர் வந்து தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பொது மக்கள் மத்தியில் அது என்னவா இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு எல்லா முஸ்லீம் குடும்பங்கள் இருக்கிற ஒரு போஸ்டரை போட்டோன்னா கீழே வந்து அந்த போஸ்டரில் பின்னாடி நிற்கக்கூடிய பெண்கள் யாருன்னு கூட இல்லாமல் ஒரு கமெண்ட் அடிக்கிறான், எத்தனை பொண்டாட்டி பாருங்க அப்படின்னு வந்து. அப்போ பலதார மனம்ங்கிற இப்போ முகமது நபியை வந்து ரொம்ப குறுகிய, எப்படி பெரியார் வந்து சாதியை மட்டும்தான் மறுத்தாரு அப்படின்னு ஒரு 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 சின்ன புள்ளியில் சுருக்குறாங்க, சுருக்க ட்ரை பண்ணுறாங்களோ அதே மாதிரி முகமது நபியையுமே இன்னைக்கு காலகட்டத்தில் இவங்க என்னவா விரும்புகிறாங்களோ அப்படி சுருக்க விரும்ப பண்ணுறதுக்கான எல்லா சோர்ஸில் வழியாகவும் அவங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப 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 கா ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த வேலையை அவங்க செய்யும்போது அப்போ நம்ம அதை தடுப்பாட்டம் ஆடுறதை விட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து ரொம்ப சீரியஸாக இந்த மாதிரி விழாக்கள் வழியாக நீங்கள் முகமது நபிங்கிற பேரும் முகமது நபி பேரில் நடத்தக்கூடிய விழாவும் அது ஒரு பெரிய ஆயுதமாக வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு போர் செய்வதற்கான ஒரு ஆயுதமாக மாறுறதுனால அதை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த இப்படியான விழாக்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்களாக இருக்கிறது. இதை ரொம்ப அழகாக செய்யக்கூடிய அர்ஷத் உள்ளிட்ட சீர்மை நண்பர்களுக்கு என்னுடைய, ஏன்னா அவங்க ரொம்ப புத்தகங்களை திரும்ப திரும்ப சொல்லணும். எனக்கு ரொம்ப அவங்களுடைய எல்லா புத்தகங்களையுமே நான் மேக்சிமம் வாங்கி வாசிக்கிறேன். அதில் வந்து அண்ணா டோரால்டர் எழுதின, அந்த அமெரிக்க பெண்மணி எழுதின பெரிய முகமதுக்குன்னு ஒரு சின்ன புத்தகம் வந்து முகமது நபியை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை எப்படி பார்க்குறாங்கங்கிற ரொம்ப அழகான ஒரு அட்டகாசமான ஒரு புத்தகம். ஸோ இப்படியான தொடர்ச்சியான விஷயங்களை வந்து அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. நிறைய பேசணும், அது நேரம் குறைவாக இருக்கிறதுனால நண்பர்கள் பொறுத்தரணும். அடுத்தடுத்த ஏதாவது வாய்ப்புகளில் கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன். சீர்மைக்கு அந்த விழாவை முன்னெடுத்து நடத்துகிற எல்லாருக்கும், பின்னாடி இருந்த அத்தனை பேருக்கும் பாராட்டுகளும் நன்றிகளும்.